ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்றைக்கி ஒரு புதிய அழகான கதையோடு தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஒரு பிச்சைக்காரன் ஒரு கோயில் வாசலில் இருந்துக்கிட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறான். அப்போ பிச்சை எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு மகான் வந்திருக்கிறாரு. அந்த மகான் வந்த உடனே இவன் அந்த பிச்சைக்காரன் கேட்டிருக்கான், ஐயா நான் இப்படியே பிச்சையே எடுத்துகிட்டு இருந்தால் இதுதான் என்னோட வாழ்க்கையா, கடைசி வரைக்கும் நான் பிச்சை தான் எடுத்துகிட்டு இருக்கணும், எடுப்பனா அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது, உன்னுடைய தலையெழுத்து என்னவோ அது பிரகாரம் தான் நீ இருக்க முடியும், அதனால அது ஒன்றும் பண்ண முடியாது, வேண்டாம் உனக்கு ஒரு ஆப்ஷன் தர்றேன் அப்படின்னு சொன்னா அந்த பிச்சைக்காரன், சொல்லுங்கய்யா என்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்னு கேட்டேன். நீ வந்துட்டு என்ன பண்ற அப்படின்னா புத்தரை போய் சந்திச்சு அப்படின்னும் போது, சரி புத்தர் எங் புத்தர் எங்க இருக்குன்னு புத்தர் வந்து இருக்கிற இடத்தையும் அவர் சொல்லிட்டாரு. சொல்லி முடிச்ச உடனே இவர் உடனே புத்தர் நோக்கி போறாரு தன்னுடைய விதியை வந்து மாத்துறதுக்காக வேண்டி. அப்போ போகிற வழியில ரொம்ப தூரம் களைப்பாக போன அதே காரணத்தினால அவரால் நடக்க முடியாமல் ஒரு வீட்டுக்கு வீட்டை போகிற பார்க்குறாரு. வீடு இருக்குது. அந்த வீட்டு கதவை தட்டுறாங்க. வீட்டு கதவை தட்டின உடனே அந்த வீட்டில் உள்ள அந்த பணக்காரவங்க ரெண்டு பேரும் அவங்க கேட்குறாங்க, யார் நீ, எங்கேருந்து வர்ற அப்படின்னு மாதிரி. அந்த பிச்சைக்காரன் தன்னுடைய இந்த மாதிரி நான் அப்படி போகிறேன் இதனால அப்படின்போது, அப்போ அந்த ரெண்டு பணக்காரன் அவங்க தாய் தகப்பன் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்னுடைய மக ஒருத்தி வாய் பேச முடியாமல் இருக்கிறா, அதை வந்து தீர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த புத்தர்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்து ராத்திரி தங்கி வந்துட்டு காலையில கிளம்பி தன்னுடைய பயணத்தை கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு மலை வருது. அந்த மலையை வந்துட்டு அவர் கடக்கணும், அந்த மலையை தாண்டணும் அப்படிங்கும்போது அந்த மலையை தாண்டும் போது ஒரு மந்திரவாதி அந்த வழியா வர்றான். அந்த மந்திரவாதி வந்து சொல்றான், எனக்கு வந்துட்டு நான் விமோசனம் ஆகணும், நான் வந்து முக்தி அடையணும், அதுக்கு ஏதாவது வழி அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்றான், அந்த மாதிரி நான் புத்தரை கடக்க போறேன், என்ன நான் புத்தர்கிட்ட கேட்குறேன், அவர் சொன்னார்னா உன்கிட்ட வந்து சொல்றேன்னும் போது அப்படியா சரின்னு சொல்லிட்டு அவன் அந்த மலையை கடக்கிறதுக்காக வேண்டி உதவி செய்கிறான். அந்த மந்திரவாதி மந்திரவாதி உதவி செஞ்சு அவர் கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கிறாரு. போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஆறு ஒன்று வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆறு வந்த உடனே அப்போ அந்த ஆறு கிட்ட தட கடக்கணுமே அப்படின்னு சொல்லி கடக்க போகும்போது அதுல இருந்து ஒரு ஆமை ஒன்று வந்துட்டு அந்த ஆமை வந்து சொல்லுது, நீ என்ன அப்படின்போது இந்த மாதிரி நான் ஆற்றை கடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே நீ ஆற்றை கடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது, நான் எனக்கு எனக்கு வந்துட்டு நான் வந்துட்டு பறக்கணும், நான் பறக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் நீ அதை புத்தர்கிட்ட கேட்டு வந்து சொல்லு அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை ஆற்றை கடக்க வைக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவர் வந்துட்டு சரி நான் அதை கேட்குறேன்னு சொன்னோன்னே இந்த ஆமை வந்து அவரை ஆற்றை கடந்து கொண்டு போய் அங்கிட்டு விட்டுருது. அப்போ இவர் போகிறாரு. போயிட்டு அந்த புத்தரை போய் பார்க்குறாங்க. புத்தரை பார்த்த உடனே புத்தர் வந்துட்டு கேட்குறாரு, உனக்கு வந்துட்டு மூணே மூணு கேள்வி தான், இந்த மூணு கேள்வியை மட்டும் நீ கேட்க முடியும் அப்படின்போது, ஆனால் இவருக்கு இருக்கிறது நாலு கேள்வி. அப்போ அவர் யோசிக்கிறாரு, சரி இந்த மூணு கேள்வியும் கேட்கணும் அப்படின்னு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு கேட்டுட்டு நடந்து வரும்பொழுது இந்த ஆமை கேட்குது, நீ புத்தர்கிட்ட கேட்டியா அப்படின்னோன்னு கேட்டேன் அப்படின்னோன்னு என்ன சொன்னாங்கன்னா, உன்னுடைய ஓட்டை கழட்டி கொடுத்துரு, நீ பறக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அது ஓட்டை கழட்டி கையில் கொடுத்துருது. ஓட்டை கையில் கழட்டி கொடுத்துட்டு அது பறந்து போயிருது. அந்த ஓட்டை பார்க்கும்போது அந்த ஓட்டில் வைரங்களும் வைடூரியங்களும் இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நேராக அடுத்து அதை எடுத்துக்கிட்டு நேராக வரும்பொழுது மந்திரவாதி தடுக்கிறாரு. நீ புத்தர்கிட்ட கேட்டியா அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து புத்தர்கிட்ட கேட்டேன்னு அவர் என்ன சொன்னார், உன்னுடைய மந்திரகோலை கீழே போட்டுட்றா, நீ முக்தி அடைஞ்சிருவ அப்படின்னு சொன்ன உடனே அவர் தன்னுடைய மந்திரக்கோலை கீழே போட்ட உடனே அவர் முக்தி அடைஞ்சிடுறாரு. முக்தி அடைஞ்சு நேராக அவர் வந்துக்கிட்டே இருக்கிறாரு. வரும்பொழுது இந்த கோ செல்வந்தர் வீட்டில் அவங்களோட வீட்டில் வந்து நிற்கும்போது அவர் கேட்குறாரு, என்னுடைய மகளுக்கு பேச்சு வருமா அப்படின்னு கேட்கும்பொழுது அதுக்குள்ளாடி அந்த பொண்ணு எந்திரிச்சு வந்து அந்த பிள்ளை, அப்பா அன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டில் வந்துட்டு இவர் தானப்பா நம்ம வீட்டில் தங்கியிருந்துட்டு போனார் அப்படின்னு உடனே அந்த பிள்ளை பேச ஆரம்பிச்சோன்னே அந்த செல்வந்தர் என்ன பண்ணுறாங்க, அவருக்கே அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ அவர் செல்வந்தர் ஆயிட்டாரு. அவர் கையில் வைடூரியங்கள் வைரங்கள் இருக்குது, ஒரு மந்திரக்கோள் இருக்குது, அழகான மனைவியும் கிடச்சிருக்காரு. இந்த கதையிலேருந்து நமக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, அவர் தனக்காக வேண்டி கேட்காம அந்த மூணு பேருக்காக வேண்டி கேட்ட ஒரே காரணத்தினால இறைவன் அவருக்கு அள்ளி கொடுத்துட்டாரு. ஸோ இறைவன் எப்போவுமே அடுத்தவங்களுக்கு நம்ம நினைச்சோம்னா நமக்கு நிறைய செய்வாருங்கிறது இதன் மூலம் தெரிகிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் அமைச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.